வணக்கம், நான் உங்களின் மூலிகை ஆலோசகர் டாக்டர் பிருந்தா. தினம் ஒரு மூலிகை அப்படிங்கிற தொடரில் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது கண் பார்வையை இயற்கையாக சரி செய்யக்கூடிய சில முக்கிய குறிப்புகள் தான். கோடையில் ஏற்படக்கூடிய அதிக வெப்பத்தால் கண் எரிச்சல், கண் சிவப்புத்தன்மை எல்லாருக்கும் இயல்பாக ஏற்படும். இதை சரி செய்ய முள்ளங்கி, தக்காளி, வெள்ளரி, கொத்தமல்லி இதையெல்லாம் சம அளவு எடுத்து கொஞ்சம் உப்பு கலந்து வாரம் ரெண்டு முறை குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா கண் எரிச்சல், கண்ணில் ஏற்படக்கூடிய சிவப்பு குறையும். சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல் அடியோட குணமாகும். நந்தியார் வட்ட பூக்களை இரவுல நீரில் ஊற வச்சு காலையில் எந்திரிச்சு அந்த ஊற வச்ச தண்ணியை கொண்டு கண்களை கழுவிட்டு வந்தாங்க அப்படின்னா கண் எரிச்சல், கண் சிவப்பு போகும். அதே பூக்களை வந்து பதினஞ்சு கிராம் கண்ணில் வச்சு கட்டிக்கிட்டு இரவு தூங்குனாங்க அப்படின்னா கண் சோர்வு வந்து நீங்குது. பார்வையை தெளிவாக்க திரிபலா சூரணம் எடுத்துக்கலாம். வில்வ இலை சாறு எடுத்து கண்களில் விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா, இல்லை கண்ணுடைய இமையில தடவிட்டு வந்தாலும் கண் எரிச்சல் நீங்கும். நெல்லிக்காய் சாறை வந்து கண்களில் ரெண்டு துளிகள் காலை மாலை இருபத்தி ஓரு நாட்கள் தொடர்ந்து விட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா பார்வை தெளிவடையும். ஏழு நாளில் மங்கல் விலகி நல்ல பார்வை கிடைக்கும். கண்கள் குளிர்ச்சி பெற வெங்காயம், புளி இலை இதையெல்லாம் இடித்து சாறு எடுத்து அதோட நல்லெண்ணெய் கலந்து தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா கண்கள் குளிர்ச்சி அடையும். நன்றி, வணக்கம்.